Praise the Lord. Hallelujah. Hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க. நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? முகம் அப்படியே பளிச்சுன்னு தெரியணும் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது. சந்தோஷமா இருக்கிறீங்களா? நம்மெல்லாம் எதுக்கு வந்திருக்கோம்? கஷ்டப்பட்டு மலை ஏறி இந்த மலையில் வந்து உட்காந்துக்கிட்டு இவ்வளோ நேரம் எதுக்காக வந்திருக்கோம்? எதுக்காக வந்திருக்கீங்க? கடவுளை போற்றி புகழ. ஓகே. கடவுளுக்கு நன்றி சொல்ல. சரி. தேவைகளை அறிக்கையிட. அப்புறம் எதுக்காக தம்பி வந்தேன்? இப்போ குவார்டர்லி எக்ஸாம் தானே? குவார்டர்லி எக்ஸாம் ஒன்றும் கேட்கலடா அந்த பையன்டா. குவார்டர்லி எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது தானே? எக்ஸாம் விட்டுட்டு எதுக்கு இங்கே வந்து உட்காந்துற? எதுக்காக வந்தேன்? ப்ரேயர் பண்ணி எக்ஸாம் எழுதுறதுக்கு. நல்ல விஷயம். Praise Lord, praise Lord. மன்றங்களே, நம்ம எல்லாம் வேலை இல்லாததுனாலையோ டைம் பாஸ் பண்ணுறதுக்கோ வந்து உட்கார்ந்துருக்கிற ஒரு இடம் கிடையாது. நம்ம எல்லாம் கோயிலுக்கு ஏன் வரோம்னு கேட்டால் ஒரே வார்த்தையில் பதில் சொன்னால் எதுக்கு வரோம்? ஜெபிக்க வரோம். கோயிலுக்கே வரோம், ஜெபிக்க வரோம். ஜெபத்தில் நீங்கள் சொல்கிறது எல்லாமே இருக்குது. நன்றி சொல்கிறது இருக்கிறது, கடவுளை போற்றி புகழுறது இருக்குது, நம்மளுடைய தேவைகளை அறிக்கையிடுறது இருக்குது. இது எல்லாமே ஜெபத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ சிம்பிளாக ஒரே வார்த்தையில் ஏன் வந்திருக்கீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? எதுக்கு வந்திருக்கீங்க? அவ்வளவுதான். நம்ம வந்திருக்கிறதுக்கான ஒரே லட்சியம் என்னன்னு கேட்டால் ஜெபிக்க வந்திருக்கோம், ஜெபிக்க வந்திருக்கோம். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைன்னா கேட்குற ஒரு கேள்வி, நான் ஏன் ஃபாதர் கோயிலுக்கு போகணும், வீட்டிலேயே உட்காந்து ஜெபிச்சா போதாதா? போதாதுங்க, போதாது. வீட்டில் உட்காந்து ஜெபிச்சா போதாது. ஒரு சிலருக்கு இந்த கொரோனா முடிஞ்சிருச்சே, முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ஆன்லைன்ல பூசம் பார்த்தா போதாதா? ஆன்லைன்ல பூசம் பார்த்தா போதுமா? ஆன்லைன்ல பூசை பார்த்தா போதுமா? போதுமா? ஆன்லைன்ல சாப்பாடு பார்த்தா போதுமா? பசி ஆறுமா? சாப்பாடு மட்டும் நமக்கு நேரில் வேணும், பூசா ஆன்லைன்ல இருந்தாலும் பரவாயில்ல. அது நியாயமா? அது நியாயமா? எப்படி சாப்பாடை நேரில் பார்த்தா நமக்கு பசி அடங்காதோ, ஆன்மீக பசி, ஆன்மாவுக்கு ஒரு பசி இருக்கு. அந்த பசி ஆத்த தான் ஆண்டவர் சொல்லுவாரு. யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 53வது இறைவார்த்தை, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. ஓ ஆன்மாவுக்காக விண்ணகத்திலேருந்து இறங்கி வந்த வாழ்வு தருகின்ற உணவு இந்த பலிபீடம் தான், இந்த திருப்பலி தான். இந்த உணவை நீ உட்கொள்ளாம ஆன்லைன்ல பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தா அது நியாயமா?
பிரியாணியை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா மட்டும் பிரியாணியுடைய டேஸ்ட் வாயில வந்துருமா? வராது. பிரியாணி சாப்பிட்ட அனுபவம் கிடைக்குமா? கிடைக்காது. அனுபவம் வேணும்னா அந்த நாக்கில் அந்த ருசி இறங்கணும்னா பிரியாணி நேரில் நாவல வந்து உட்காரணும். அதே மாதிரி ஆண்டவருடைய அனுபவம் வரணும்னா நீ நேரில் திருப்பலிக்கு வந்தாதான் உனக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். எதுக்கு ஆன்லைன் மாஸ் வச்சாங்க? முன்னாடி இருந்துச்சு. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நடக்க முடியாதவங்க, வீட்டை விட்டு வெளியில் வர முடியாதவங்க, நம்ம எல்லாம் ஒரு காலகட்டத்தில் அப்படி இருந்தோம். அன்னைக்கு எதுவுமே இல்லாமல் இருந்த பொழுது மினிமம் இப்படியாவது இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக கோயிலுக்கு போக முடியாத நிலைமை இருந்துச்சு, வெளியில இறங்க முடியாத நிலைமை இருந்துச்சு. அப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில மக்களுக்கு ஆன்மீக உணவு எப்படியாவது கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக, அட்லீஸ்ட் பார்க்கவாவது செய்யட்டுமே அப்படின்றதுக்காக செஞ்சு கொடுத்த ஒரு வசதி தான் ஆன்லைன் மாசம். ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையுமே ஆன்லைன்ல விட்டுட்டோம். ஆன்லைன்ல இப்போ பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் திருப்பலி மட்டும்தான் நிறைய பேர். இனி வேற ஒரு சிலர் ஆன்லைன் மாசம் கிடையாது, அறகுறை மாசம், அறகுறை பூசை. அன்பார்ந்தவர்களே, அறகுறையா சாப்பிட்டா பசி அடங்குமா? இல்லை, சாப்பாடு வச்சே சொல்லணும், சீக்கிரமா புரியும். அறகுறையா சாப்பிட்டா பசி அடங்குமா? பசி அடங்குமா? அடங்காது. அதுக்கு நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு புழு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? வந்து உட்காந்து கையை கழுவிட்டு தட்டில் ஒன்று ஒன்றா லேயர் லேயராக போட்டு ஒரு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட ஒரு நிறைவு கிடைக்குது. அப்படி தானே? முதல்ல சாம்பார் ஊற்றுவோம், அப்புறம் என்னது புளிக்குழம்பு ஊற்றுவோம், அப்புறம் என்னது அடுத்து என்னது ரசமா, ரசம் ஊற்றுவோம், மோர் ஊற்றுவோம், கடைசியில் பாயசம் இருந்தால் பாயசம் குடிப்போம். இது எல்லாம் கிடைச்சாதான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறைவு, ஒரு ஃபுல் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? சாம்பார் மட்டும் கொடுத்துட்டு போடா இருந்துச்சுன்னு சொன்னா சாப்பாடே சரியில்லைங்க அப்படி சொல்லுவோமா மாட்டோமா? சொல்லுவோமா மாட்டோமா? அப்போ அரைகுறை பூசைக்கு மட்டும் பூசை ஆரம்பிச்சு 5 நிமிஷம் கழிச்சு, 5 நிமிஷம் என்ன 50 நிமிஷம் கழிச்சு வரவங்களா இருக்கிறாங்க. பூசையே 55 நிமிஷம் தான். கடைசி சென்று வாருங்கள் திருப்பலி நிறைவேற்றுறது கேட்கறதுக்காக வர்றாங்க போல. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க இப்பெல்லாம். ஜபிக்கிறதுக்கான முக்கியத்துவமையை இழந்து போன ஒரு தலைமுறையில இருந்துகிட்டு இருக்கோம் நம்ம. நம்ம முன்னோர்கள்லாம் எடுத்து பாருங்களேன், கோயிலில் மணி அடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நிறைய கிராமங்கள் அப்படிதாங்க. கோயிலில் மணி சத்தம் கேட்டா ஓடி வரவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்களா இல்லையா? கோயிலில் மணி சத்தம், அது என்ன என்ன பண்ணிட்டு இருந்தாலும் தூக்கி போட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒரு சூழ்நிலை இருந்தது. எல்லாத்தையும் என்ன வேலை செஞ்சிருந்தாலும் தூக்கி போட்டுட்டு கோயிலில் மணி அடிச்சாச்சு, கோயில் தான் முக்கியம், தூக்கி போட்டு வந்துட்டு இருந்த ஒரு தலைமுறை இருந்துச்சுங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. கோயில் மணியா அது என்ன அடிச்சுட்டு போடு, என்ன இப்போ அவசரம். இன்னைக்கு அந்த மாதிரி மாறி போச்சு. நல்லா யோசிச்சு பார்த்தா எத்தனை வீடுகளில் குடும்ப ஜெபம் இருக்குதுன்னு கேட்டா கையில் எண்ணக்கூடிய அளவுக்கு கூட இருக்காதுங்க. குடும்ப ஜெபம் கரெக்ட் சரியான விதத்தில் செய்யக்கூடிய குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள் இருக்குது? ஜெபம் அதனுடைய முக்கியத்துவம் இழந்து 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 ஒண்ணுமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு ஜெபிக்கணும், ஏன் ஜெபிக்கணும்? எல்லா நாத்திகவாதமும் பகுத்தறிவுவாதமும் பேசி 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 ஜெபம் எல்லாம் சும்மா வேஸ்ட் டைம், வேஸ்ட் ஆஃப் டைமு, சும்மா நேரம் போகிறது தான் இருக்குது, ஒன்றும் நடக்க போகிறதெல்லாம் கிடையாது. எதுக்காக சும்மா அந்த ஜெபிக்கிற நேரம் போய் வேலை பார்த்தானா உனக்கு ஏதாவது நடக்கும், இப்படியெல்லாம் சொல்லி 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 ஜெபிக்கிறவங்களையும் ஜெபிக்க விடாமல் பண்ணிட்டோம் நம்ம எல்லாம். நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு, சாமி ஜெபிக்கிறவங்க வாழ்க்கையிலையும் பிரச்சனை வருது, ஜெபிக்காத வாழ்க்கையிலையும் பிரச்சனை வருது. சாமி ஜெபிக்கிறவங்க வாழ்க்கையிலையும் தோல்வி வருது, ஜெபிக்காதவங்க வாழ்க்கையிலையும் தோல்வி வருது. ஜெபிக்கிறவங்க வாழ்க்கையிலையும் நல்லதும் நடக்குது, ஜெபிக்காதவங்க வாழ்க்கையிலையும் நல்லதும் நடக்குது. அப்புறம் ஏன் ஜெபிக்கணும்? கேள்வி சரிதானே? கேள்வி சரிதானே? ஜெபிச்சாலும் பிரச்சனை வருது, ஜெபிக்காட்டியும் பிரச்சனை வருது. ஜெபிச்சாலும் நல்லது நடக்குது, ஜெபிக்காட்டியும் நல்லது நடக்குது. ஜெபிச்சாலும் தோல்வி வருது, ஜெபிக்காட்டியும் தோல்வி வருது. அப்புறம் எதுக்கு சாமி ஜெபிக்கணும்? எதுக்கு ஜெபிக்கணுங்க? எதுக்கு ஜெபிக்கணும்? நம்ம எல்லாம் ஜெபிக்கிறவங்க தான். கோயிலுக்கு ஏன் வந்தோன்னு கேட்டா ஜெபிக்க வந்தோன்னு சொன்னவங்க. ஏன் ஜெபிக்கணுங்க? வாழ்க்கையில ஜெபிச்சாலும் ஜெபிக்காட்டியும் ஒரே மாதிரி தான் வாழ்க்கையில நிகழ்வுகள் நடக்குதுன்னா ஏன் ஜெபிக்கணும்? ஏன் ஜெபிக்கணும்? நீங்களே சொல்லுங்க. நம்ம எல்லாம் நிறைய பேர் ஏன் ஜெபிக்கல அப்படின்றதுக்கான ரீசனே ஏன் ஜெபிக்கணும்னு தெரியாது, ஏன் ஜெபிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது, அதனால ஜெபிக்கிறதே கிடையாது. எதுக்கு ஜெபிக்கணும், ஏன் ஜெபிக்கணும்ன்றது நம்ம கிறிஸ்தவ மக்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. தெரியாதனாலேயே ஜெபிக்கிறதும் கிடையாது. நிறைய பேருக்கு ஜெபனாலே என்னன்னு தெரியாது. ஜெபம்னா என்னது? முதல்ல ஜெபம்னா என்னதுங்க? ஆண்டவரோட பேசுறது. நம்மளும் பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஆண்டவரே அது வேணும் இது வேணும்னு 24 மணி நேரமும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேசிக்கிட்டு இருக்கிறது ஜெபம் கிடையாதுங்க. கடவுளோடு உரையாடுவது தான் ஜெபம். பேசுறதுக்கும் உரையாடுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. பேசுறது நான் மட்டும் பேசுறது, உரையாடுவது அப்படின்னா நானும் பேசணும், பேச வேண்டியதை பேசி முடிச்ச பிறகு அவர் என்ன சொல்றாருன்னதை காது கொடுத்து கேட்கணும். அதுக்கு பேர் தான் உரையாடுதல். நம்ம பாட்டு உட்கார்ந்து ஆண்டவரே அது இல்லை இது இல்லை அது வேணும் இது வேணும் எங்களுக்காக வேண்டிக்கணும் அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும் 24 மணி நேரமும் இது சொல்லிக்கிட்டு இருந்தோன்னு வைங்களேன், அது பேர் ஒப்பிக்கிறது. இந்த பசங்களை வாய்ப்பாடு ஒப்பிக்க சொல்லுவோமே, தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சு தூக்கத்துல இருந்து 2 2 4 4 4 8 பண்ணு, இப்படி வாய்ப்பாடு ஒப்பிக்கிற மாதிரி நம்ம எல்லாம் நினைச்சு ஜெபத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஜெபம் வாய்ப்பாடு ஒப்பிக்கிறது கிடையாது. ஒரு சிலருக்கு ஜெபம்னா அப்படியே கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து ஜெபம் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. அருள் போயிட்டு இருக்கும். நிறுத்திட்டு நடுவில் இப்ப என்ன சொன்னீங்கன்னு கேட்டா என்ன ஜெபம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு கூட தெரியாது. வாய்ப்பாடு ஒப்பிக்கிற மாதிரி அப்படியே லைனா போய்கிட்டு இருக்கிறதுக்கு பேரு ஜெபம் கிடையாதுங்க. ஜெபம் என்பது கடவுளோடு உரையாடுவது. எனக்கு வேண்டியதெல்லாம் நான் பேசி முடிச்ச பிறகு நான் காது கொடுத்து கேட்கணும், ஆண்டவருக்கு இப்ப என்ன சொல்ல வேண்டி இருக்குது, என் வாழ்க்கையில் அவர் என்ன சொல்ல போறாருன்றதை நான் காது கொடுத்து கேட்கும் பொழுது மட்டும்தான் ஜெபம் ஜெபமா மாறுது. இனி ரெண்டாவது விஷயம், ஏன் ஜெபிக்கணும்? முன்னாடியே சொன்ன மாதிரி ஜெபிச்சாலும் நல்லது நடக்குது, ஜெபிக்கலனாலும் நல்லது நடக்குது, ஜெபிச்சாலும் கெட்டது நடக்குது, ஜெபிக்கலனாலும் கெட்டது நடக்குது. அப்புறம் ஏன் ஜெபிக்கணும்? ஏன் ஜெபிக்கணும்? அதுக்கு ஆண்டவர் சொல்லுவார், லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 47, 48, 49 இறை வார்த்தைகள்ல ஆண்டவர் சொல்லி வைப்பார். ஒரு அருமையான உவமை ஒன்று சொல்லி வைப்பார். ஆண்டவர் சொல்லுவார், என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதை கடைபிடித்து அதை நடப்போர், நல்ல ஜெப வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க? அவங்க நல்ல ஒரு பாறை மேல அடித்தளம் இட்டு வீடு கட்டின ஒரு அறிவாளியான மனிதனுக்கு ஒப்பானவன். ஜெப வாழ்க்கை இருக்கவங்க எப்படியாமா? பாறை மேல நல்ல, இப்ப இந்த கோயில் இருக்குது பாருங்க, நல்ல உறைஞ்ச பாறை மேல நல்ல அடித்தளமிட்டு கட்டின ஒரு கோயில். இந்த மாதிரி பாறை மேல அடித்தளமிட்டு பாறை மேல இருக்க அடித்தளமாகி வீடு அந்த கட்டின ஒரு வீடு மாதிரி. இனி ரெண்டாவது விஷயம் சொல்லுவார், என் வார்த்தையும் கேட்காம இஷ்டத்துக்கும் நடந்து ஜெபமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கோயிலும் கிடையாதுன்னு வாழ்கின்றவர்கள் எப்படிப்பட்டவங்க? அது மணல் மீது, அதாவது அடித்தளமே இல்லாம சும்மா பார்க்கும் பொழுது வீடு மாதிரி தெரியும், பார்க்கும் பொழுது வீடு மாதிரி தெரியும், ஏதோ பிரச்சனை இல்லாம ஏதோ நல்லா அழகாலாம் இருக்கும், நீட்டா சமவெளியில் இருக்கிறதுனால பார்க்கும்போது அழகா தெரியும், அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கும், நல்லா பெயிண்ட் அடிச்சு அழகா வச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுவார், ஜெபிக்காதவங்க வாழ்க்கை வீடெல்லாம் அழகா இருக்கும், ஆனா அடித்தளம் கிடையாது. என்ன பிரச்சனைனா ஆண்டவரே சொல்லுவார், ரெண்டு வீட்டு மேலேயும் பிரச்சனை வந்துச்சு, ரெண்டு வீட்டு மேலேயும் காத்தடிச்சது, ரெண்டு வீட்டு மேலேயும் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு, ரெண்டு வீட்டையும் பெருவெள்ளம் தாக்கிச்சு. ஆண்டவர் எங்கேயுமே ஜெபிக்கிற வீட்டுல பெருவெள்ளம் வந்ததே கிடையாதுன்னு சொல்லதே கிடையாதுங்க. ஜெபிக்கிறவங்க வாழ்க்கையில பிரச்சனை வராதுன்னு ஆண்டவர் எங்கேயுமே சொன்னது கிடையாது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? ஜெபிக்கிறதுனால என் வாழ்க்கையில பிரச்சனை வரக்கூடாது, ஜெபிக்கிறதுனால என் வாழ்க்கையில எந்த சோதனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா பைபிள்ல, நாம் படிக்கிற பைபிள்ல அப்படி ஒண்ணு ஆண்டவர் எங்கேயுமே சொன்னது கிடையாது. ஜெபிக்கிறதுனால உன் வாழ்க்கையில பிரச்சனை வராதுன்னு ஒரு இடத்துல கூட இந்த பைபிள்ல ஆண்டவர் சொன்னது கிடையாது. நம்ம எல்லாம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஜெபிக்கிறதுனால வாழ்க்கையில பிரச்சனை வரக்கூடாது, ஜெபிக்கிறதுனால வாழ்க்கையில சோதனை வரக்கூடாது, தோல்வி வரக்கூடாது சொன்னது கிடையாதுங்க. இந்த பைபிள்ல சொன்னது கிடையாது ஆண்டவர் எங்கேயுமே.
ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஜெபிக்கிறதுனால வரக்கூடிய வித்தியாசம், மழை பெஞ்சாலும் பெருவெள்ளம் பாஞ்சாலும் காத்தடிச்சாலும் ஜெபிக்கிற வாழ்க்கை பாறை மேல அடித்தளமிட்ட வீடு, அது ஒரு காரணத்தாலையும் அசையவே அசையாது, அசராது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ சோதனை வந்தாலும், எவ்வளோ தோல்வி வந்தாலும் அந்த வீடு நின்ன இடத்துல அப்படியே தைரியமா கம்பீரமா நிற்கும். என் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, அவரு பார்த்து பாருன்ற தைரியத்துல தலை உயர்த்தன தலை தூக்கி பிடிச்ச தலைய கீழே இறக்காம சந்தோஷமா என்ன பிரச்சனை வந்தாலும் தாங்குற அளவுக்கு சக்தி ஜெபிக்கிற வாழ்க்கையில இருக்கும். ஆனா ஜெபிக்காத வாழ்க்கையில என்ன பிரச்சனை தெரியுமா? பார்க்கும்போது அழகா இருக்கும், ஆனா ஒரு சின்ன பிரச்சனை வரட்டுமே, சின்ன ஒரு சோதனை வரட்டுமே, சின்ன ஒரு தோல்வி வரட்டுமே, உடஞ்ச சுக்குநூறா போயிடுவாங்க. எத்தனையோ வாழ்க்கைகளை பார்த்துருப்பீங்க. சின்ன ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு தூக்கு மாட்டிக்கிட்ட பையன், ஏன் ஜெப வாழ்க்கை இல்ல பையனுக்கு, எங்கேருந்து சின்ன ஒரு தோல்வி வந்தா தாங்கிக்கூடிய சக்தி இல்லை. வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை தூக்கு மாட்டிக்கிற எத்தனையோ பேர், தற்கொலை பண்ணிக்கிற எத்தனையோ பேர், ஒரு பொருளாதார நெருக்கடி, கடன் தொல்லை, எதிர்பாராத விபத்து, இப்படி எல்லாம் பிரச்சனை எல்லாம் வரும் பொழுது என்ன உடஞ்சு போய் சுக்குநூறாய் இனி என்ன பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற வாழ்க்கைகள், அந்த வாழ்க்கைகளை நல்லா அலசி பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஜெபம் இருக்காது, ஜெபம் இருக்காது. ஆனா அதே நேரத்துல நீங்க எடுத்து பாருங்க, எத்தனையோ எத்தனையோ வாழ்க்கைகள், எடுத்துக்காட்டான வாழ்க்கைகள், ஜெபிக்கின்ற வாழ்க்கைகள் எல்லா இடங்களும் இங்கேயும் நிறைய பேர் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஜெபிக்கிற வாழ்க்கைகளை எடுத்து பாருங்க, அவங்க வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமலாம் இருக்காதுங்க, சோதனை இல்லாமலாம் இருக்காதுங்க, அவங்க குடும்பத்துல சந்தேகம் இல்லாமலாம் இல்லைங்க. அவங்க வீட்லயும் பிரச்சனை இருக்கு, அவங்க வீட்லயும் சோதனை இருக்கு, அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய தோல்விகள் இருக்குது. ஆனா அந்த தோல்விகள்லையும் அந்த சோதனைகள்லையும் அந்த பிரச்சனைகளையும் அவங்க அசர மாட்டாங்க, குலுங்க மாட்டாங்க, நடுங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் அவங்களுக்கு நல்லா தெரியும், என் ஆண்டவர், நான் ஜெபிக்கிற ஆண்டவர் என்னை கைவிட மாட்டாரு, நான் ஜெபிக்கிற ஆண்டவர் என்னை கைவிட மாட்டாருன்ற நம்பிக்கை யாருக்கு இருக்குதோ அவங்க ஒரு காரணத்தாலையும் அசர மாட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் திருப்பாடலாசிரியர் சொல்லுவார் பாருங்க, திருப்பாடல் 23:5 திருப்பாடலாசிரியர் சொல்லுவாரு, மரணத்தின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும், என்னது, எதனால? நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். சும்மா சாதாரண பிரச்சனை இல்லைங்க. மரணத்தின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும், வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை என் வாழ்க்கையை தேடி வந்தாலும், நீ என் கூட இருக்கிறதுனால அசர மாட்டேன், பயப்பட மாட்டேன். என் கூட இருக்கிறவர் இஸ்ராயேல் வம்சத்தையே காப்பாத்துனவர். என்ன காப்பாத்துறது அவருக்கெல்லாம் சின்ன மேட்ரு.
இஸ்ராயேல் மக்களை எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையில இருந்து காப்பாத்தினவர் என் கூட இருக்கிறாரு. அவரால முடியாதா நம்மளை காப்பாத்த? நம்ம ஏங்க தேவையில்லாம கஷ்டப்படணும்? ஏங்க பயப்படணும்? நீ ஜெபிக்கிறவனா இருந்தா, நீ ஜெபிக்கிறவனா இருந்தா, நீ வாழ்க்கையில வர பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கண்டு பயப்பட மாட்ட. தைரியமா நிப்ப. என் ஆண்டவர் என் கூட இருக்கிறார், அவரு பார்த்துப்பாரு. அன்பானவர்களே, அப்போ ஜெபிக்கிறோம் அப்படின்றதுனால வாழ்க்கையில பிரச்சனை வராதுன்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அப்படி எங்கேயுமே கிடையாது. நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு தப்பான ஒரு என்ன கண்ணோட்டம் தான் அது. தவறான கண்ணோட்டங்க. நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இருக்கக்கூடிய தவறான கண்ணோட்டம், ஜெபிக்கிறதுனால வாழ்க்கையில பிரச்சனை வராது, ஜெபிச்சா வாழ்க்கையில சோதனை இருக்காது. கண்டிப்பா 100% தப்பு. பைபிள்ல எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது. ஒரு படி அதிகமா ஆண்டவர் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, என்னை பின்பற்ற விரும்புவன் தன் வாழ்க்கை சிலுவைகளை சுமந்து என் பின்னாடி வரட்டும். சிலுவை இல்லாம நீ என்னை பின்தொடர்ந்து வர முடியாது. ஜெபிக்கின்ற வாழ்க்கையை நீ வாழும் பொழுது சிலுவை இல்லாம உன்னால வாழ முடியாது. கண்டிப்பா உன் வாழ்க்கையில சிலுவைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். ஆனா அது எல்லாத்துக்கும் நடுவுல நான் உன் கூட இருப்பேன். அவ்வளவுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அன்பானவர்களே, அதனால நம்மள ஜெபிக்கிற மக்களா மாறணும். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு அதுதான். ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம், நம்மளாம் ஜெபிக்கிற மக்களா மாறணும், ஜெபிக்கின்ற கிறிஸ்தவர்களாக மாறணும், ஜெபிக்கின்ற மனிதர்களாக வாழணும். ஜெபம் ஒரு பவர், ஒரு வல்லமை. ஜெபம் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு பவர், ஒரு வல்லமை. ஆண்டவருடைய வாழ்க்கையில அந்த வல்லமை எங்கிருந்து கிடைச்சதுன்னா, ஆண்டவர் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு நாளைக்கும் எவ்வளோ எவ்வளோ வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா எவ்வளோ வேலை இருந்தாலும் மனுஷனுக்கு ஜெபிக்கிறதுக்கு மட்டும் நேரம் இல்லாம போனது கிடையாது. நம்ம வாழ்க்கையை எடுத்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில எதுக்கு நேரம் இல்லைனாலும் ஜெபத்துக்கு கண்டிப்பா இருக்காது. ஆண்டவருடைய வாழ்க்கை அப்படி கிடையாதுங்க. நம்மளை விட எவ்வளோ பிஸியா வாழ்ந்தவர். அவரை பத்தி சொல்லிக்கிறது ஏறக்குறைய 12,000 கிலோமீட்டர் கால்நடையா நடந்திருக்கிறாராமா அந்த 3 வருஷத்துல. இந்த 3 வருஷத்துல 12,000 கிலோமீட்டர் மனுஷன் நடந்திருக்கிறார். இன்னைக்கு மாதிரி ஸ்கூட்டரும் காரும் XUV எல்லாம் கிடையாதுங்க. மனுஷன் கால்நடையா நடந்தவர். நடந்தது சும்மாவா? போறவட எல்லா இடத்துலையும் விண்ணக தந்தையை பற்றி பறைசாற்றி மக்களுக்கு நல்லது செஞ்சு நல்லது சொல்லி அவங்க வாழ்க்கையெல்லாம் உயர்த்தி விட்டு எவ்வளோ பிஸியான வாழ்க்கை பாருங்க ஆண்டவருடைய வாழ்க்கையெல்லாம். ஆண்டவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளோ பிஸியா இருந்துச்சு. ஆனா அந்த பிஸி ஷெட்யூல்ல கூட ஆண்டவர் ஒரு நாளைக்கு கூட ஜெபத்தை தவற விட்டது கிடையாது.
என்ன விஷயம் நடந்தாலும் மனுஷன் ஓடுவார். நைட்டில் தனியில ஒன்று மலை மேலே போவார், கடலோரத்துக்கு போவார், தனிமையை தேடி போவார். எல்லாரும் போன விட்டு அவர் உட்கார்ந்து ஜெபிப்பார், ஜெபிப்பார். அந்த ஜெபத்திலேருந்து அவருடைய வாழ்க்கை வல்லமை உள்ள வாழ்க்கையா மாறுச்சு. அந்த ஜெபத்திலேருந்து அவருடைய வாழ்க்கையிலேருந்து வல்லமை புறப்பட்டுச்சுன்னு பைபிளையே சொல்லும். 3 வருஷம் கூட இருந்த சீடர்கள் எதை பார்த்து வியந்தாங்கன்னு பைபிள் சொல்லுது தெரியுமா? ஆண்டவர் தண்ணியை திராட்சை ரசமாக்கும் போது சீடர்கள் வியந்தார்கள் அப்படின்னு இருக்குதா பைபிள்ல? வியப்பில் ஆழ்ந்தார்கள் இருக்குதா பைபிள்ல? இல்லைங்க. 5 அப்பத்தை 5000 பேருக்கு கொடுத்த பொழுது வியந்தார்கள் இருக்குதா பைபிள்ல? இல்ல. அவங்க வியந்து போனதெல்லாம் கிடையாது, அவங்க அப்படி மலைத்து போனதெல்லாம் கிடையாது. ஆண்டவர் தண்ணி மேல நடந்து போனது அப்போ சீடர்கள் சொல்லுது அச்சத்தில் ஆழ்ந்தார்கள் சொல்லுதே தவிர வியந்தார்கள் எங்கேயுமே சொன்னது கிடையாது. ஒரே ஒரு விஷயம் நடக்கும் பொழுது மட்டும்தான் சீடர்கள் வியப்பில் ஆழ்ந்து தங்களையே மறந்தாங்க. என்ன விஷயம் தெரியுமா? மனுஷன் தாபோர் மலையில ஜெபிக்கின்ற நேரத்துல, மனுஷன் தாபோர் மலையில ஜெபிக்கின்ற நேரத்துல சீடர்கள் எல்லாம் அப்படியே வியந்து போய் தங்களையே மறந்துட்டாங்க. எங்க நிக்கிறோன்றதையே மறந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருந்து வல்லமை வந்திருக்கு. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்மளை பார்த்துக்கிறவங்க எதை பார்த்து வியக்கிறாங்க? நம்மளெல்லாம் பார்க்கிறவங்க நம்மளுடைய ஜெபத்தை பார்த்து வியக்கணுங்க. எப்படி ஜெபிக்கிறாங்க பாரு, எப்படி ஜெபிக்கிறாங்க பாரு, இவனை மாதிரி ஜெபிக்கணும், இவளை மாதிரி ஜெபிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ஜெப வாழ்க்கை வாழணும், இருக்கணும்னு ஆண்டவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அன்பார்ந்தவர்களே, இப்போ கிறிஸ்தவன் அப்படின்னா ஜெபிக்கின்றவனா இருக்கணும். கிறிஸ்தவள் என்பது ஜெபிக்கின்றவள் என்பதற்கான அடையாளமா இருக்கணும். நம்ம எல்லாம் ஜெபிக்கின்ற இறை பிள்ளைகள், ஜெபிக்கின்றவர்களா இருக்கணும். ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. ஜெபத்தின் தலை சிறந்த ஜெபம் அது எது? ஜெபத்தில் தலை சிறந்த ஜெபம், ஜெபத்தில் தலை சிறந்த ஜெபம் திருப்பலி கொண்டாட்டம். ஜெபத்தின் தலை சிறந்த ஜெபம் திருப்பலி கொண்டாட்டம். திருப்பலிக்கு ஈடா இந்த உலகத்துல வேற ஒரு விஷயமும் கிடையாது. நீ எவ்வளோ ஆயிரக்கணக்கான ஜெபத்தை சொன்னாலும் திருப்பலிக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதத்துல துளி அளவு கூட மீதி எதுக்குமே இருக்காது. ஜான் மரிய வியானி, புனித ஜான் மரிய வியானி குருக்களுடைய பாதுகாவலர் சொல்லுவார், அருமையா சொல்லுவார். என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா நன்மைகளை சேர்த்து வச்சாலும், எப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா நன்மைகளை சேர்த்து வச்சாலும் திருப்பலிக்கு முன்னாடி அது கால் தூசிக்கு சமம்.
திருப்பலிக்கு முன்னாடி, திருப்பலியினுடைய ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி உலகத்தில் இருக்கிற எல்லா நன்மைகளை சேர்த்து வச்சாலும் திருப்பலிக்கு முன்னாடி அது கால் தூசிக்கு சமம். அவ்வளவு ஆசீர்வாதம் நிறைந்த ஜெபங்களுக்கெல்லாம் தலை சிறந்த ஜெபம்தான் திருப்பலி கொண்டாட்டம். இந்த திருப்பலியை விட்டுட்டா நம்ம எல்லாம் கிறிஸ்தவங்களே கிடையாது. திருப்பலி இல்லாதவன் கிறிஸ்தவனே கிடையாது. நற்கருணை இல்லாதவன் கிறிஸ்தவனா இருக்கவே முடியாது. படைக்கப்பட்ட நம்மை தேடி விண்ணகமே இறங்கி வருகின்ற நேரம் தான் என்னது? திருப்பலி. வெறும் படைப்பாகிய நாம், வெறும் பாவியாகிய நான், ஒரு குருவானவன் கரங்களை நீட்டிட்டு, ஆண்டவரே உம்முடைய தூய ஆவி இறங்கி வந்த இந்த காணிக்கை பொருட்களை உம்முடைய திருமகனின் உடலும் இரத்தவுமாக மாற்றட்டும் என்று சொல்லுகின்ற நேரத்தில் தூய ஆவியானவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வருகின்ற அதிசயம் நிறைந்த ஒரு நேரம் தான் ஒவ்வொரு திருப்பலி. அதிசயத்தின் உச்சகோடியான நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னா திருப்பலி நேரம் தாங்க. உலகத்துல இன்னைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் நடக்கக்கூடிய மாபெரும் அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருப்பலியில் வெறும் திராட்சை ரசம் ஆண்டவருடைய இரத்தமாகவும் வெறும் கோதுமை அப்பம் ஆண்டவருடைய உடலாகவும் மாறுதே, அதை விட பெரிய அற்புதம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு அங்கங்க மாதா கண்ணுல தண்ணி வருது, இல்ல ஆண்டவர் மேல ரத்தம் ஓடுவது, அங்க அது நடக்குது இங்க இது நடக்குதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன அற்புதங்களை தேடி ஓடுறியே. ஒவ்வொரு நாளைக்கும் உன் கண்ணு முன்னாடியே உன் கோயில்ல உன் பங்குல ஆண்டவர் உடலும் ரத்தமுமா உன் கண்ணு முன்னாடி வர அந்த நிகழ்வு இருக்கே, அதிசயங்களுக்கு எல்லாம் உச்ச கோடியான அதிசயம்தான் திருப்பலி. அதை உன்னால பார்க்க முடியாம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம். அங்க அது நடக்குதா, இங்க இது நடக்குதா, அங்க அது நடந்தா, இங்க இது நடந்தா, எங்க எது நடந்தா என்ன, உன்னை தேடி விண்ணகமே இறங்கி வருதே. அதை விட பெரிய அதிசயம் இந்த உலகத்துல வேற என்ன உனக்கு கிடைக்கும்? அதை விட பெரிய ஒரு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில என்ன நீ பார்க்க போற? அன்பார்ந்தவர்களே, ஜெபிக்கின்றவர்களா மாறணும். ஒரே விஷயம், நம்ம எல்லாம் ஜெபிக்கணுங்க. ஜெபத்தின் தலை சிறந்த ஜெபம் திருப்பலிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். திருப்பலி இல்லாம நம்ம எல்லாம் கிறிஸ்தவங்களா இருக்க முடியாது. நீ எவ்வளோ பெரியவனாக இருக்கலாம், எவ்வளோ படித்தவனாக இருக்கலாம், 33 வருஷம் டீச்சராக வேலை பார்த்து இருந்திருக்கலாம், எவ்வளோ வருஷம் நீ பெரிய பிரின்சிபலாக இருந்திருக்கலாம், இல்லை பெரிய உத்தியோகத்தில் இருந்திருக்கலாம், எதுவுமே வேலைக்கு ஆகாது. நீ விண்ணகத்தில் போய் நிற்கும் பொழுது அங்கே நீ உள்ளே போகணுன்னா என்ட்ரி பாஸ் தேவை. என்ட்ரி பாஸ் எங்கே தெரியுமா இருக்கு? யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 53வது இறைவார்த்தையில் இருக்கு. விண்ணகத்துக்கான என்ட்ரி பாஸ் என்ன பாஸ் தெரியுமா? யோவான் 6:53 ஆண்டவர் சொல்லுவாரு, மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வை அடைய மாட்டீர்கள்.
சிம்பிளா சொன்னா உள்ள போனதுக்கு என்ட்ரி பாஸ். யோவான் 6:53, விண்ணகத்துக்கு உள்ள நீ என்ட்ரி பாஸ் வேணும்னா ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய வாழ்வடைய மாட்டீர்கள். ஆன்லைன் மாஸ் அட்டன் பண்ணா கிடைக்குமா? கிடைக்குமா? பதில் சொல்லுங்களேன். கிடைக்காது. பூசைக்கு கடைசி நேரத்தில் வந்தா கிடைக்குமா? கிடைக்காது. திருப்பலிக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம். நற்கருணைக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் என்னை படைச்ச ஆண்டவர் என்ன தேடி வர நேரம் அப்படின்றத உணர்ந்து திருப்பலியை மதிக்கின்றவர்களாக, திருப்பலி நற்கருணைக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றவர்களாக வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவான விதத்தில் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.